ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என்னை காக்கும் அன்னை வாராஹித்தாயே போற்றி போற்றி. என் அம்மாவே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ கேட்டதை முடித்து தர உன் வாசல் வந்து விட்டேன் தங்கமே. வந்து அழைப்பாயா? ஏன்னா நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையை ஒரு அதிசயத்தில் முடியச் செய்யப் போகிறேன். இந்த வாராகி தாயின் வாக்கை நம்பிக்கேள், நிச்சயமாக நடக்கும். மனதில் காயங்களோடு புண்பட்டு மௌன கண்ணீரோடு இருக்கிறாய். வாழ்த்துக்களோடு பாராட்டுகளோடு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நெருங்கிவிட்டாய். ஆம் தங்கமே, பல நாள் நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையை நான் முடியச் செய்யப் போகிறேன். நல்ல செய்தி இதனால் உடனடியாக கேட்பாய். இதனால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உனக்கான வெற்றி தொலைவில் இல்லை, நெருங்கி வந்து விட்டது. நீ செய்வதை விரும்பி செய்துவிடு, நம்பிக்கையோடு செய்துவிடு. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசித்தால் நீ வாழத் தொடங்கி விடுவாய். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், தப்பில்லை. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. பிறரை நினைத்து வருந்தாதே. மற்றவங்களுடைய குணத்தில் மாற்றுவதில் தான் உன் வாழ்நாளில் கழித்து விடாதே. போதித்தால் புரியாதது பாதித்தால் புரிந்துவிடும் தங்கமே. காலம் அனைத்தையும் மாற்றிவிடும். நடப்பதை மட்டும் பொறுமையாக கவனி. உன் வாழ்க்கையை சிறப்பாக்க நான் நகர்த்தப் போகும் காய் உன் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. ஆம் தங்கமே, நீ பல நாள் போராடி கொண்டிருக்கும் பெருத்த பிரச்சனை அதிசயத்தில் முடியப் போகிறது. இதனால் மிகப்பெரிய நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டது. நல்ல செய்திகளும் நல்ல செய்திகளும் சுபம் தரும் முடிவுகளும் இனி உன்னை அடுத்தடுத்து தேடி வரப்போகிறது. பெற்றுக்கொள் தங்கமே. மனம் குளிரப் போகிறாய், பூரிப்படையப் போகிறாய், சந்தோஷப்படப் போகிறாய். எதை நினைத்து நீ வாடினாயோ, உன் மனம் எதற்காக கலங்கி நின்றதோ அந்த விஷயத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கப் போகிறது. உன் கண்ணீரை தொடச்சிக்கோ, மனவேதனையை போக்கிக்கோ. நிம்மதியை தருவதற்கு உன் அருகில் உன் தாய் வந்துவிட்டேன். பொறுமையோடு காத்திருக்கும் உன்னை தவிக்க விடுவேனா? உன் பல நாள் துன்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் உள்ளம் என் இதயத்தில் உயர்ந்து நிற்கிறது. வழிகள் இல்லை எனில் வாழ்க்கை இல்லை, முயற்சிகள் இல்லை எனில் வெற்றி இல்லை. உன் வழிகள் உனக்கு சுகமாக மாறப்போகுது, முயற்சி வெற்றியாக மாறப்போகிறது. உன் உடல் நலன் தேரப்போகிறது. பணம் பல இடங்களிலிருந்து உன் கரங்களில் வந்து குவியப் போகிறது. என் உதவி உனக்கு பல வழிகளில் கிடைக்கப் போகிறது.
நீ என் மந்திரம் சொல்லி அழைக்கும் அடுத்த நொடி எங்கிருந்தாலும் என் கால்கள் உன்னை நோக்கி புறப்பட்டுவிடும். உன்னை காக்க உன்னை சுற்றி என் ஆத்மா உலா வந்து கொண்டிருக்கிறது. சற்று நேரத்தில் பார், உன் உள் இல்லம் தேடி நிச்சயம் பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி ஒரு நல்ல செய்தி வரும் பார். நீ அதிர்ஷ்டசாலிதான், நீ அதிர்ஷ்டசாலிதான் தங்கமே. இந்த வாழ்க்கையில் நீ எதை செய்தாலும் அது உனக்கே திரும்பி வந்து சேரும். வாழ்க்கையில் எதுவும் அதுவாகவே நடக்காது. உனக்கு தேவையானதை நீதான் நடத்தி செல்லணும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மாற்றம் நிகழும். உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையும் உன்னை பின்பற்றி மாறும். உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு நீயே பொறுப்பு என்பதை உணர்ந்துக்கோ. நேற்று, இன்று, நாளை என மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். ஒரே சமயத்தில் இரண்டு வேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. உண்மைதானே? உன் சிந்தனை எண்ணம் எப்போதும் பிரதிபலிக்கணும். தங்கமே, உன் பின்காலத்தையே நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிகழ்காலம் உன்னை விட்டே போய்விடும். இந்த வாராகித்தாய் கூறும் அறிவுரையை கேட்டு நடப்பாய்தானே? ஏன்னா இதெல்லாம் கர்மாக்களை அடிப்படையாக கொண்டிருக்கும் விதிகள். உன் தாய் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாகவே பயணித்து எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்யுது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம்தான் முடிவு செய்து, உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை நீ நடந்து கொள்ளும் விதம்தான் கூட முடிவு செய்கிறது. நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வச்சிக்கோ. நீ எவருக்கும் சலித்தவர்கள் அல்ல என்பதை உணர்ந்துக்கோ. திறமையின் உச்சத்திற்கு சென்று உலகத்திற்கு உன்னை அறிமுகம் செய்ய தெரிஞ்சிக்கோ. உன் வெற்றியை ஏற்க மனமில்லாமல் வெட்கப்பட்டு அவர்கள் தலை குனியட்டுமே. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பிறகும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மகிழ்ச்சியானதை வைத்திருக்கும், மகிழ்ச்சியான நிகழ்வை வைத்திருக்கும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உன் கடமையை மட்டும் செய். யார் உன்னை பாராட்டினாலும் சரி, பாராட்டவிட்டாலும் சரி, கவலை கொள்ளக்கூடாது. உன் திறமையும் நேர்மையும் வெளிப்படும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்கி விடுவான். தெரிஞ்சுக்கோ. ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை என்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தினால் மட்டுமே உன் லட்சியத்தின் இலக்கை நீ சென்றடைய முடியும் என்பதை நீ நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் உன் சோகங்களை பகிர்வதற்கும் உன் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் ஒரு துணை தேவைப்படுகிறது.
இல்லை தங்கமே, பொதுவாகவே பிறந்த மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு துணை தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று மட்டும் வருந்தாதே. எப்போதும் எந்த நிலையிலும் இந்த வாராகித்தாய் உன்னுடனேயே இருப்பேன் என்பதை மறவாதே. தைரியமாக போராடு, நிச்சயம் வெற்றி பெற்று விடுவாய். என்னை நன்றாக உற்றுப்பார். என் அன்பு மகளின் மகனின் கையில் ஒன்று கிடைக்கும். உன் போராட்டத்திற்கு பின் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். இந்த தாயின் அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு, என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்லது செய்து கொண்டிருப்பேன். இன்னும் நீ சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய். வாழ்க்கையை பற்றிய புரிதல் இல்லாமலேயே இருக்கிறாய். நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்கு முடித்து கொடுக்கவும் நடத்தி வைக்கிறதுக்கும் தான் இன்று வந்துள்ளேன். உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். நீ நல்ல உடல் நலன் பெற்று மன நிம்மதியோடு வாழ்றதுக்கு உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீ கேட்டபடி சிறிதும் மாற்றம் இல்லாமல் உன் வாராகித்தாய் உனக்கு தரப்போகிறேன். உனது கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போதைய உன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் இன்று காலையில் ஓடோடி வந்துள்ளேன். எத்தனை நாள் போராட்டம்! அந்த போராட்டத்தில் தான் எத்தனை சிக்கல்கள் அடைந்து விட்டாய், துன்பங்கள் அடைந்து விட்டாய். உனது பிரார்த்தனைகள் எல்லாமே, நீ என்கிட்ட வச்சத வேண்டுதல் எல்லாமே இப்போது நிறைவேறப் போகிறது. சந்தோஷம்தானே? ஏற்றமும் இரக்கமும் நிறைஞ்சது தான் இந்த வாழ்க்கைங்கிற பாதை. அந்த பாதையில் நீ லாவகமாக கஷ்டமில்லாமல் பயணம் செய்ய உனக்கு துணையாக உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என்னை காக்கும் அன்னையே போற்றி போற்றி. என் தாயே என் அம்மாவே போற்றி போற்றி.